அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் விளாச்சேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் என்று நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர். பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. அழகாபுரி குமரேசன் கொண்டன் காலை. அருமை, அருமையான காலை. வீரசல்ல சலகம் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர், அருமையான காலை. என்றென்றும் நண்பர்கள் சார்பா அந்த மாடு உசுலை பிஎஸ்எஸ் செவலை மாடு. கைத்தார இருக்காரு.
ஓரமா இருக்கிறதெல்லாம் அனுப்பி
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அருமையான காலையா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். கோழி என்றென்றும் நண்பர்கள் குழு உசுரை பிஎஸ்ஆர் வழங்கும்
மத்தவங்க அனுப்பி விடுங்க.
காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சுப்பாங்க நண்பா. காலை வெற்றி பெற்றது. மாட்டை புடிச்சுப்பாங்க. ஏ மாட்டை புடிச்சுப்பா நண்பா. ஏ ஏ நண்பா மாட்டை புடிச்சுப்பாங்க.
ஏய் மாட்டுக்கார மாட்டை பிடிச்சு போங்க.
ஆனா அந்த டாடா ஏசில பேச கொஞ்சம் இதா இருக்கிற
பாதுகாப்புக்குள்ள ஓட்டி விடுங்க, மாட்டை ஓட்டி விடுங்க. பாதுகாப்புக்குள்ள போங்க, வண்டி எடுத்து போங்க. அப்படி வண்டி விடுங்க, விரட்டி விடுங்க.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
பரிசு வாங்கிறப்ப யாரும் நிக்காத, கிளம்பு.
சூப்பர், அருமையான காலை. சூப்பரியா. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. கொசவப்பட்டி டீ கடை வின்சென்ட் மாடு, வெற்றி மாடு. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
பின்னாடி வருபடி, பின்னாடி வராங்க, பின்னாடி வருபடி.
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார், மாடு செக் பண்ற இடத்துல, மாடு செக் பண்ற இடத்துல,
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியார், மாடு செக் பண்ற இடத்துல மாட்டோட 10 பேர் வராங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்லுங்க.
வாங்க வாங்க, கைதட்டி கைதட்டி பாப்பா. சிங்கம் ஜான் கென்னடி சார்பா ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு. யார்? ஒரு மிக்சி சாணார்பட்டி நிர்மல் மாடு மிக்சி டோக்கன் வாங்கி. ஒரு சில்வர் பானை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. சூப்பரியா, அருமையான பிடி, நல்ல பிடி, நல்லா பிடிப்பா. ரெண்டு சூப்பர், நல்லபடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் விளாச்சேரி. தன்னை பிடித்தவனை விடமாட்டேன் என்று போராடுகிறது. சூப்பர். ஒரு அன்ப மாட்டுக்கு ஒரு பரிசு, ஒரு சீலிங் மிக்சி. நம்ம பிரியா சார்பா பட்டுச்சாலை. நியூலம் நலம் நியூட்ரிகேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டுச்சாலை. காலை வெற்றி பெற்றது. சார்பா ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் மட்டும் சூப்பர், அருமையான காலையா. காலை வெற்றி பெற்றது.
சேஃப்டியா இருங்க. டார்வின் ஜான்சன் மேரி மலர் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியா வழங்கும் பட்டு சேலை. காலை நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. சபைச்சார் சங்கம் வழங்கும் டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஷாம் இனியா மாதா மளிகை கடை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர், அருமையானபடி விட்டாத மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய கொட்டகைக்கு செபஸ்டார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. நல்லபடி சூப்பர். இல்ல, காலை வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி
காலை வெற்றி பெற்றது. அடுத்தது எஸ் தீபன் கம்பெனி சார்பா ஒரு சேரு.
பரிசு வாங்கியாச்சுன்னா
ரெண்டு பேர் பிடிச்சா சொல்ல மாட்டுக்காரர் கொடுத்துருக்க ஒரு சேரு. அடுத்து வரக்கூடிய சோர்ஸ் இரும்பு கடை வேளாம்பட்டி சார்பா சில்வர் கடை ஒண்ணு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
பரிசு வாங்கியாச்சுன்னா கிளம்பு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வேடிக்கை பார்க்காத, பின்னாடி பார்க்காத, முன்னாடி வா.
காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை ஏடிஎம் சார்பா டைனிங் டேபிள்.
பின்னாடி போய்
நம்ம பிரியா சலங்கம் ஒரு பட்டு சேலை. புனித அருளானந்தர் சங்கம் சார்பா ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் அவர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை குடி சதீஷ் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. கெவின் டீசால் சார்பா ஒரு குக்கரு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. கெவின் டீசால் வழங்கும் ஒரு காலை வெற்றி பெற்றது. அடுத்து ஒரு பிராட்டியூர் அடங்கா தமிழன் பிரேம் விசால் மாடு ஒரு டைனிங் டேபிள். செபஸ்தியார் சங்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருள்தாஸ் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. ரெண்டு பேர் பிடிக்காதீங்க, ஒரு சேர் கொடுத்துருங்க. ஒரு சில்வர் கொடை கெவின் டீசால் வழங்கும் சில்வர் கொடை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். என்ற அஜித் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு. நாம் தமிழர் சார்பா ஒரு சீலிங் ஃபேனு. பிரபாகரன் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாம் தமிழர் பிரபதி சார்பா ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை
பரிசு வாங்கியதா கிளம்பு. அண்டா வச்சுக்க தம்பி.
சூப்பர். ரொம்ப பிடிக்காத ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான பிடி. நல்லா பிடிப்பா, நல்லா பிடி. இல்ல, காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்ட பட்டு சேலை.
தம்பி பரிசு வாங்கியாச்சுன்னா கிளம்பு.
காலை வெற்றி பெற்றது. ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
ஏய் பரிசு வாங்கியாச்சுன்னா கிளம்பு தம்பி.
லூயிஸ் மணியம் நூத்தி காலை வெற்றி பெற்றது.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஏய் தம்பி, ஏய்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வெளியே போ, வெளியே போ, முன்னாடி வந்து வெளியே போ.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சைக்கிள். மேனேஜர் செபஸ்டியான் பவுல் சார்பா செபஸ்டியான் வழங்கும் சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டிலு.
பரிசு வாங்கியாச்சுன்னா வெளியே போ.
ஜூலி ஆசிரியர் வழங்கும் ஒரு வக்கீல் குலமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையான பிடி, சூப்பர். இல்லை, மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க காசு சங்கால் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு தங்க காசு. பட்டுச்சோலை செல்லத்துரை வழங்கும் வயர்கட்டில் நம்ம பிரியாசின் பட்டுச்சோலை இல்ல. காலை வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிட்டு வர தம்பி.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் பிடி. சூப்பர், அருமையான காலை. ரெண்டு பேர் பிடியாதா? சூப்பர், அருமையான பிடி. விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சீலிங் ஃபேனு ஜோசன் ரத்த பரிசோதனை வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. நம்ம ஒரு சேரியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி சார் வாங்கிக்கோங்கப்பா. கரிமேடு சதீஷ்குமார் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு கோவில் பிள்ளை ஆண்டு வழங்கும் ஒரு சில்வர் குடம்.
உரிமையாளர கயிறு போடு.
நம்ம பிரியா சொல்லுங்க. இருங்க, அவுத்தாதீங்க. மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டன் வருது.
பரிசு வாங்கியாச்சுன்னா வெளியே போ. அண்டா வேணாம் தம்பி, வெளியே போ.
கோவில் பிள்ளை ஆண்டு வழங்கும் சில்வர் குடம். நம்ம பிரியா சர்வா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. ஒரு பட்டு சேலை.
ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது.
சூப்பர், அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்னாக பிச்சர் தீபக் மாடு ஒடுக்கத்தை ஆரோக்கியதாஸ் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. காலை வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான பிடி. சூப்பர்யா, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பரிசு வாங்கிக்கங்கப்பா. கொசவப்பட்டி கிருஷ்ணர் சின்னமுத்து மாடு ஒரு சேரு. ஆண்ட்ரூஸ் காய்கறி கமிஷன் சார்பா ஒரு கொடை. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. குட்டை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு பானை. முருகேசன் வழங்கும் ஒரு பானை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற காலைக்கு பரிசு கோவில் பிள்ளை ஆரோக்கியதாஸ் சார்பா ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. அடுத்து ஒரு ரெங்கா மகள் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. காலை ரூபாய் ஒரு பட்டு சேலை ஒண்ணு. கைத்தோட ஒரு பரிசுல பட்டு சேலை மட்டும் கொடுத்துருங்க. கைத்தோட வருது பரிசுல பட்டு சேலை மட்டும். கேப்டன் அமெரிக்கா மாடு ஒரு வயர் கட்டிலு. ரேவந்த் வழங்கும்
அதை கூட்டிட்டு போப்பா.
மேனேஜர் காலை வெற்றி பெற்றது. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர், அருமையான புடி. கொம்ப பிடிக்காத, அருமையான புடியா. சூப்பர். இல்லை இல்ல, ஒரு ஆள் புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வரைக்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடி, நல்லா புடியா. சூப்பர், அருமையான புடி. மாடு புடி, நல்ல மாடு, நல்லா முயற்சி பண்ணுறியா, கொஞ்சம் நல்லா புடியா. சூப்பர், அருமையான புடி. ஏ மாட்டுக்காரரு பக்கத்துல போகாத. சூப்பர், அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த 2-3 பேர் பிடிக்காதீங்க. காலை கொடுத்துருக்கப்ப 2-3 பேர் கை போட்டு போறாங்க. சின்ன மரம் மாடு சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா ஒரு அண்டா. சில்கோர்பட்டி உத்திரராஜ் சார்பா ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. ரிட்டர்ன் வருது. அடுத்து வரக்கூடிய காலை நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க, 2-3 பேர் பிடிக்காதயா. மாட்டு கொடுத்துருங்கப்பா, மாட்டு கொடுத்துருங்கப்பா. மாவட்டம் வெள்ளமுனியாண்டி கோவில் மாடு நட்புடன் கன்னியாபுரம் கா விஜயன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய காலை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. கோல்கார சேசு வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா பிடி செல்லாது. காலை வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. தளபதி பிரியாணி வழங்கும் ஒரு மெத்த. நம்ம பிரியா பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வழங்கும் ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை.
அண்டாக்கார வெளியே போ.
ஒரு ஆள் மட்டும் பிடி. அருமை, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சார்பா ஒரு பட்டு சேலை. சூப்பர், அருமையான பிடி, அருமையான பிடி. சூப்பர், நல்லா பிடிப்பா, நல்லா பிடி. சூப்பர், நல்லா அப்படி. மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டு பிடி வீரர் வெற்றி பெற்றார். பரிசு கொடுத்துருங்க. ரிட்டர்ன் வருது. காலை வெற்றி பெற்றது. ஒரு சேரு நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை. தம்பி ரொம்ப பிடிச்சு பிடிக்காதப்பா.
ஏ இந்த ப்ளூ சட்டை, ஏ வாங்க, அந்த ப்ளூ சட்டை கூப்பிடுப்பா, அவனை கூப்பிடுங்க. வாங்க. மாடு 7வது தடவை உள்ள வருது. அந்த மாடு 7வது தடவை உள்ள வருது.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. கருங்கல்பட்டி கருப்புசாமி அவனியாபுரம் கோடாங்க.
கொஞ்சம் சீக்கிரமா அவரை வெளியில அனுப்பிச்சு விடுங்க ஆம்புலன்ஸுக்கு. ப்ளூ டி ஷர்ட்
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான காலை.
உரிமையாளர்.
ரொம்ப பிடிக்காத தம்பி, பிடி செல்லாது. ரெண்டு பேரும் விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்க. ரெண்டு பேரும் செல்லாது. காலைக்கு கொடுத்துருங்க பரிசு. மதுரை மாவட்டம் குளமங்கலம் நம்ம பிரியா சார்பா ஒரு சார்
உரிமையாளர்
காலை வெற்றி பெற்றது. பரிசு வைக்க ஐயங்கார் பேக்கரி சார்பா ஒரு வயர் கட்டிலு. ஒரு ஆள் மட்டும் பிடி. ஐயங்கார் பேக்கரி சார்பா ஒரு வயர் கட்டிலு. காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான பிடிப்பா, விட்டாதப்பா, நல்லபடி. ஒண்ணு இல்ல இல்ல, சூப்பர், அருமையான காலை, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, நல்ல பிடிப்பா, விட்டாத. அருமையான பிடி. ரெண்டு ரெண்டு, நல்லா பிடிப்பா. ரெண்டு ரெண்டு.
ஏ தம்பி, நீ உன்னோட மாடா, நீ மாடு பிடிக்கிறியா?
மூணு மூணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏ பேர் சொல்றது அவுட்டாடிக்கப்ப மாட்டேன். ஏஎன் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வழங்கும் ஒரு சேரு நம்ம பிரியா சார்பா ஒரு பத்து சொல்ல. அருமையான காலை, அருமையான பிடி, சூப்பர், நல்லா பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய காலைக்கு பண்டார சியாதன் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. பிடி செல்லாதே காலை வெற்றி பெற்றது.
82.
காலை வெற்றி பெற்றது. ஏ மாடு ரிட்டன் பா, மாடு ரிட்டன். போயிட்டு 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 வாங்க. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சொல்ல. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. சொல்லுங்க ஒரு வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பா பட்டு சொல்ல. ஒரு ஆள் படி சூப்பர், அருமையான பிரியா விட்டுட்டியே. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை தாமோதரம்பட்டி பாண்டி. அருமை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை நல்லபடி சூப்பர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வாங்கிய.